ரஜினிக்கு மார்க்கெட் போயிருச்சு, ரஜினியை மிஞ்சிட்டாரு இன்னொருத்தவர் அவர் அப்படின்னு என்ன பேசினாலும் தலைவர் நிரந்தரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்டிடியூடு தான் அவர் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சம்பவம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். சின்னதாக ஒன்றும் அப்படியே பொறி அப்படி தட்டி விட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 16 வயது நிலையில வந்து இது எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணி விட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். அது பாட்டு அங்கே ஒரு பக்கம் பத்திக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல கதை இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். இன்னொரு பக்கம் வசூல் ரீதியா இங்கே அடுத்த ஒரு பெரிய பிரச்சனையை நம்ம பேச வேண்டியது இருக்கு. 1000 crore box ஆஃபீஸில் நிற்கும், அதை தாண்டியும் போகும், அதை விட கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்றதை காண்டியும் லைக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி.
வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஜெயிலர்ல சூப்பர் ஸ்டார் பேசின அந்த ஒரு 50 நிமிஷம் பேச்சு அந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. படம் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறமும் பல மாதங்கள் அவர் பேசின விஷயத்த டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அவரோட ஸ்பீச்சு. வேட்டையன் எப்படி இருக்க போகுது ஆடியோ லான்ச்சு, எந்த மாதிரி விஷயங்களை நம்ம எதிர்பார்க்கலாம்?
வேட்டையனுக்கு முன்னாடி வேட்டையாடு விளையாடு படம் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம்ல. அதில் கமல்ஹாசன் வந்து ஒரு டயலாக் பேசியிருப்பார். அந்த அமுதம் இளமாறனை வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கும்போது வந்து ஒரு கெட்ட வார்த்தை பேசிட்டு, யாரு கிட்டடா விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன பசங்களை பார்த்து ஒரு டயலாக் சொல்லுவார் தெரியுங்களா? அது பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்? சின்ன பசங்கடா நீங்கள், யாருக்கிட்ட விளையாடுறீங்க அப்படின்னும் போது தலைவன் கெத்துடா அப்படின்னு ஒரு மனசுல தோணும் தெரியுமா? அதே மாதிரி தான் ரஜினி. இங்கே வந்து ரஜினிக்கு மார்க்கெட் போயிருச்சு, ரஜினியை மிஞ்சிட்டாரு இன்னொருத்தவர் அவர் அப்படின்னு என்ன பேசினாலும் தலைவர் நிரந்தரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்டிடியூடு தான் அவர் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சம்பவம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். 2 படம் ஃப்ளாப் ஆகுது அப்படின்றதுக்காக அவர் ஃபீல்டை விட்டு போயிடுவார் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அடுத்த செகண்ட் அப்படி தட்டி எந்திரிச்சு நின்று பண்ணுவார். அது யூஸ்வலாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினியோடைய அது அவருக்காக நடந்த ஒரு விஷயமா, யதார்த்தமாக நடக்கிற ஒரு விஷயமா, இல்லை அவருடைய ஸ்ட்ராட்டஜியான்னு தெரியாது. அவர் ஏதோ ஒரு விஷயத்துல எப்படியாவது வந்து தன்னை திரும்ப வந்து புதுப்பிச்சுக்கிட்டே தான் இருப்பார். அது மாதிரி தான் இதுவும். ஸோ இதில் இந்த ஒரு பாட்டு ஒன்று ரிலீஸ் ஆச்சு இல்லையா, Manasilayo பாட்டு. இந்த ஒரு பாட்டு மட்டுமே வந்து பல பேருக்கிட்ட வந்து அந்த வேட்டையாடு விளையாடு டயலாக் தான், சின்ன பசங்கடா நீங்கள் யாருக்கிட்ட விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அவர் அது மட்டும் பண்ணி தான் பரவாயில்ல, ஓணம் ஃபெஸ்டிவலுக்கு கூலி படம் ஷூட்டிங்லேயும் உட்காந்து அதே ஸ்டெப்பை அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஆட வச்சுட்டு இருக்காரு.
அந்த எனர்ஜி பார்த்தீங்களா?
ஸோ உங்களுக்கு அவ்வளோ எனர்ஜி, அவ்வளோ ஜாலியாக ஒரு 73 வயசுக்காரரு இவ்வளோ எனர்ஜியாக ஜாலியாக எல்லாரும் கூட கூப்பிட்டு உட்கார வச்சு ஆடி அவங்க எல்லாருமே பார்த்து ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க அப்படின்னா அதுதான் அவருடைய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய முதல் படி. ஜெயிலரில் ஒரு 50 நிமிஷம் பேசினார் அப்படின்னீங்களே, இங்கே அவ்வளோலாம் சீனே கிடையாது. சும்மா ஒரு 5 நிமிஷம் வந்து ஒரே ஒரு பஞ்சு மட்டும் எடுத்து அங்கே பேசிட்டாருனாலே போதும், அங்கே வந்து தேட்டரில் அப்ளாஸ் அல்லு அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம்.
50 வருஷம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சாதனையும் இனி வரப்போகிற நாட்களில் அவருக்கான ஒரு விழாவாகவும் நடத்த போகிறாங்க. 1975 ஆரம்பிச்சு 2025 அடுத்த வருஷம் வந்துச்சுன்னா 50 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. இந்த ஆகஸ்ட்லேயே அந்த 50 இயர்ஸ் தொடங்கிருச்சு. இதை எப்படி கொண்டாட போறாங்க? Vettaiyan audio லான்ச்லையும் எப்படியும் அதை பற்றி பேசுவாங்க. அவர் கூட நடித்த சக நடிகர்களாக இருக்கட்டும், இப்போ அமிதாப் பச்சன் மாதிரி பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்காங்க படத்துல. அது எப்படி இருக்க போகுது?
இந்த 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம், அது அண்ணாமலையில் ஒரு பாட்டு வரும் தெரியுமா? கொண்டையில் தாளம்போ நெஞ்சிலே வாழப்போ அப்படின்போது சுரேஷ் கிருஷ்ணா ஜீனியஸுங்க. அப்போவே வந்து இந்த 15 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் சம்திங், அது 20 இயர்ஸ்னு வச்சுக்கோங்க அண்ணாமலை வர்றது. அப்போவே வந்து இந்த ரஜினியோடைய அந்த பழைய சீன்ஸ் எல்லாமே மூன்று முகம் படத்துல இருந்து, மாப்பிள்ளை படத்துல இருந்து, மனிதன் படத்துல இருந்து எல்லா சீக்வன்ஸையும் வந்து அந்த பயாஸ்கோப்ல வந்து பார்க்குற மாதிரியே பார்த்து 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 அந்த விஷுவல்ஸ் எல்லாமே வந்து செம்ம கெத்தாக வந்து ஒன்று ஒரு அலைன் பண்ணியிருப்பார், எடிட் பண்ணி சூப்பராக இருக்கும். ஸோ 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் அப்படின்னும் போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி கதவை இப்படி திறக்கிறதுல இருந்து இப்போ நம்ம இன்னும் வேட்டையன் பார்க்கல, ஜெயிலரில் வந்து அதே அந்த அருவாளை தூக்கி அப்படி அந்த கதவுக்குள்ளே வர்றது, 4 பேர் உள்ளே வர வரைக்கும் ஒரு எடிட் பண்ணி அப்படி போட்டோம்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு படமும் வந்து ஒரு அவருடைய அந்த லெவல் ஆஃப் எலிவேஷன்ஸ் வந்து ஒரு மாதிரி தூக்கி காமிச்சிக்கிட்டே தான் இருந்திருக்கு. அபூர்வ ராகங்கள் எடுத்துக்கோங்க, பைரவி எடுத்துக்கோங்க, 6லிருந்து 60 வரை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு படங்களுமே வந்து அவரோட நான் சிகப்பு மனிதன் எடுங்க, ராபின்ஹுட் மாதிரி ஸ்டைலாக பண்ணிருப்பாரு. எஸ்எஸ்சி தான் டைரக்டர். ஸோ அவருக்குன்னு அவரோட எலிவேஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம். அப்புறம் பில்லா படத்துல வந்து ஒரு ஜாலியான கேரக்டரு, இன்னொரு பக்கம் வந்து அப்படியே ஆப்போசிட்டான ஒரு வில்லன் கேரக்டரு. ஸோ அந்த லெவல் மாறி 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 அவர் அந்த அளவுக்கு வந்தார். ஸோ இது எல்லாத்தையுமே எடிட் பண்ணி பார்க்கும்போது வந்து இதையே நீங்கள் ஒரு படமாக போட்டீங்கன்னா அதே ஒரு 100 நாள் ஓடிடும். அந்த அளவுக்கு வந்து அவருக்குன்னு தனியாக அவர் எப்படியெல்லாம் தன்னை வடிவமைச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது சூப்பராக இருக்கும். அண்டு 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் அப்படின்னு சொல்லும்போது ரஜினியோடைய மேனரிசம்லேயும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக பங்கு வகிக்கிறது எது அப்படின்னா என்னுடைய பார்வையில் அவருடைய கை மட்டும்தான். அதிகமான பஞ்சு பேசுறதும் சரி, இப்போ ரீசெண்டாக வர்றதுலையும் பார்த்தீங்களேன் அப்படின்னு ஒரு இது பண்ணுவார் பார்த்தீங்களா, ஏன் வலி தனி வலி, நான் ஒரு தடவை சொன்ன இன்னொரு தடவை சொன்ன மாதிரி ஆண்டவன் சொல்கிற அருணாச்சலம் முடிக்கிறான் அப்படிங்கிறது. இந்த கையை அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கிறது ரஜினி மட்டும்தான் யூஸ் பண்ணியிருப்பார். பொதுவாக நடிகர்களுக்கு வந்து உடல்ல இருக்கிற எல்லா பாகங்களையும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியும், ஆனால் இந்த கையை என்ன எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை பொருத்தமாக கரெக்டாக யூஸ் பண்ணுற ஒரே ஆள், ஒரே நடிகர் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினி மட்டும்தான். ஸோ 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம்ல இந்த ஹேண்ட் மேனரிசம்னு மட்டும் நீங்கள் ஒரு தனியாக ஒரு கண்டென்ட் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ஹேண்ட் மேனரிசமுமே வந்து இந்த ஒரு கை தான் இருக்கும். ஆனால் அது எத்தனை வெரைட்டி ஆஃப் ஸ்டைலு, எத்தனை வெரைட்டி ஆஃப் பஞ்சுக்கு கொடுத்துருக்குன்னு மட்டும் நீங்கள் எண்ணி பாருங்க. அதுவே என்னடா இவ்வளோ பண்ணியிருக்காரா அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கும்.
சூப்பர் ஸ்டாருடைய செலிப்ரேஷன், அவரோட படத்தோடைய கொண்டாட்டம், இதையெல்லாம் தாண்டி அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விதான் ஒரு நடிகனை மேல மேல உயர்த்திக்கிட்டே இருக்கும். ஆனா அவர் எல்லாத்தையுமே சாதிச்சிட்டாரு, அரசியலுக்கு நோ சொல்லிட்டாரு, இனிமே இல்லை. அப்ப எந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் இதுல நம்ம எதிர்பார்க்கலாம்? ஏன்னா எல்லாமே அப்படித்தானே. இப்ப விஜய் படங்கள் அப்படின்னா அவர் அடுத்து அரசியலுக்கு வர போறாருன்னு இருக்கும். அஜித்துக்கு ஆடியோ லான்ச் இல்ல. இப்போ எஸ்கே அப்படின்னா அவர் அடுத்து எந்த இடத்துக்கு போக போறாருன்றது இருக்கும். சூப்பர் ஸ்டாருக்கு அவருடைய ஹைட் எல்லாமே தொட்டாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம என்ன விஷயத்தை அங்க எதிர்பார்க்கலாம்?
ஷோ தெரியல, ஷோ யாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம இண்டஸ்ட்ரியில தெரிஞ்சவங்க பாதி பேருக்கு என்னன்னா, அவர் வந்து ஒரு காமெடி ஆக்டர், ஒரு அட்வொகேட், அப்புறம் ஒரு பத்திரிகையாளர். ஆனால் சோ வந்து ஒரு சாணக்கியர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரையுமே வந்து எல்லார பற்றியும் அவர் பேசுகிற ஒருத்தவர்னு சொல்லுவாங்க. ஈவன் வந்து மறைந்த சிஎம் ஜெயலலிதா அவர்களே வந்து இவர் பேச்சை தான் கேட்பாங்க, வேற யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இப்போ சோ எந்த பதவியிலையும் இல்லை, எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் இல்லை, அவர் பாட்டுக்கு தனியாக ஒரு வேலையை பார்க்குறாரு. ஆனால் அவர் சொல்றதை வந்து இப்போ எல்லாருமே கேட்குறாங்க இல்லையா? ஒருத்தவருடைய மிகப்பெரிய பலம்னு நீங்கள் எதை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ பொதுவாக வந்து ஆச்சாரியர் வந்து கௌடில்யா ஆச்சாரியான்னு நினைக்கிறேன். அவர் தான் வந்து அந்த அர்த்த சாஸ்திர புத்தகத்தை எழுதினாரு. அதை வச்சு தான் வந்து இந்த நார்த்தில் வந்து நிறைய மன்னர்கள் வந்து அதை மட்டும் தான் அந்த அர்த்த சாஸ்திரம் தான் வந்து மனுநீதி மாதிரி வச்சு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு அவைத்தலைவருக்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஆலோசகர் இருப்பார் தெரியுமா? அது மாதிரி தான் இவரை நாம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அந்த மீட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஓல்டு ஸ்டூடெண்ட்டு அது சின்னதாக ஒன்றும் அப்படியே பொறி அப்படி தட்டி விட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 16 வயது நிலையில வந்து இது எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணி விட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். அது பாட்டு அங்கே ஒரு பக்கம் பற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ அவருடைய மேனரிசம் சிம்பிளாக ஒரு வேர்டில் அதை எப்படி கன்வே பண்ணுறது அப்படின்னு சொல்லுவார். ஸோ நீங்கள் ரஜினி இனிமேல் வந்து எப்படியுமே வந்து ஒரு அரசியல்வாதியாகவும் பார்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது, ஒரு மென்டராகவும் பார்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு நடிகருக்கு சீனியர் நடிகர் மாதிரியே பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவர் அது எல்லாத்தையும் கடந்து போயிட்டாரு. இப்போ அவரை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அவர் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ரமணர் மகரிஷி எப்படி அமைதியாக இருப்பார், அதை பார்த்தா அவரோட வாழ்க்கையை பார்த்து நிறைய பேர் எல்லா விஷயங்களும் கற்றுக்குவாங்க இல்லைங்களா? இப்போ வடலூர் வள்ளலாரை வந்து ஒரு விஷயத்துக்கு எடுத்துக்குவாங்க இல்லைங்களா? நபிகள் நாயகத்தை ஒரு விஷயத்தை எடுத்துக்குவாங்களா? அது மாதிரி இவரோட லைஃப்ல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து லைஃப் டீச்சிங் லெசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அவருடைய படங்களும் சரி, அவருடைய பேசின அந்த பேச்சுக்களையும் சரி, அதையே நீங்க எடுத்துக்கலாமே தவிர அவர்கிட்ட இருந்து நீங்க போய் எதுவும் பண்ணணும், இவர் இதுக்கு மேலே இதுக்கு வரணும் அதுக்கு வரணுங்கிற அவசியமே கிடையாது. சிலர்லாம் வந்து அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்ற விஷயங்கள் வந்து தன்னால அவங்க காதுக்கு வந்து சேர்ந்துடும். இதை நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு தான் நான் நினைப்பேன்.
வசூல் ரீதியாக எப்படி இருக்கும் வேட்டையன் படம்? ஜெயிலர் வந்து பல ரெக்கார்ட்ஸை உருவாக்குச்சு. ரஜினி எப்பவுமே ரெக்கார்ட் பிரேக்கர் இல்லை ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
வேட்டையன்ல நம்ம எப்படியான வசூல் சாதனை அதெல்லாம் பார்க்கலாம்.
பொதுவாக எனக்கு அதில் ஒரு மாற்று கருத்துமே உண்டு. ஒரு ரஜினிகாந்த் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனு, அவரை வச்சு பிஸ்னஸ் பண்ணால் நிறைய பிஸ்னஸ் பண்ணிடலாம் அப்படின்னா இந்த நடிகருக்குள்ள அதே மாதிரி சினிமா துறை வந்து அது ஒரு வந்து ஒரு எப்படி சொன்னால் ஒரு பிஸ்னஸ் மேனாகவும் பார்த்துருச்சு, ஜெயிக்கிற குதிரைகள்னால பணம் கட்டிருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ரஜினி அப்படிங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய ஆளுமை திறமை உள்ள ஒரு நடிகர். இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் இதில் என்னை வந்து கம்ப்ளைண்ட் கூட பண்ணுவாங்க, கமலை விட மிகச்சிறந்த நடிகர் அப்படின்னு கேட்டால் நான் வந்து ரஜினிகாந்தை தான் சொல்வேன். என்ன அப்படின்னா அவர் வந்து அவர் செலக்ட் பண்ண பாதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல் அப்படிங்கிறதுனால தெரியல. அவர் நல்ல நடிகர் அப்படிங்கிறதுக்கு நம்ம அளவு அதிகபட்சம் நிறைய படங்களாக சொல்ல வேண்டாம், ஒரு 4-5 படங்களே சொல்லலாம். முள்ளும் மலரும் மாதிரியான அந்த ஒரு படத்தை எடுத்துக்கலாம், 6லிருந்து 60 வரை மாதிரியான ஒரு படத்தை எடுத்துக்கலாம். இந்த படங்கள்லாம் வந்து பேசக்கூடிய படங்கள். ஆனால் வள்ளி மாதிரி ஒரு யதார்த்தமான படங்களை அவர் நடிச்சிருக்காரு. அவரெல்லாம் வந்து அவ்வளோ ஸ்டார்டோம்ல இமேஜில் வச்சுட்டு அப்படி வந்து எந்த மேக்கப்பும் இல்லாமல் சிம்பிளாக வந்து ஒரு கேரக்டர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அவருக்கு வந்து ஒரு நடிப்பு மேலே வந்து ஒரு தீராத ஆர்வம் எல்லாமே இருக்குது. ஆனால் என்னன்னா அவர் வந்து இந்த ப்ரொடியூசர்ஸ் எப்படி பார்த்தாங்க, இந்த மக்கள் எப்படி பார்த்தாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவர் போயிட்டார். ஸோ இவர் போனதுனால ஒரு சிறந்த நடிகர் ரஜினிகாந்த் தெரியாம சக்சஸ்ஃபுல் நடிகர் ரஜினிகாந்த் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியாது. அந்த வகையில வந்து எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் திரும்பவும் நம்ம எங்கேயாவது பாத்திர மாட்டோமா அப்படின் போது தளபதியில கொஞ்சம் அங்கங்க எட்டி பார்த்தோம். சரி, தளபதியில பார்த்த மாதிரி அந்த மன்னன் படத்துல ஒரு பாட்டில் நம்ம அங்கங்க எட்டி பார்த்தோம். சரி, கபாலியில ரஜினியை நல்லா எட்டி பார்த்தோம். ஆனா படம் மோசமா போயிடுச்சு. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல திருப்பி எட்டி பார்த்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எனக்கு இருக்கு. ஆனா அந்த ஏக்கத்தை வந்து டிஜே ஞானவேல் வந்து இந்த படத்துல பூர்த்தி செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. முதல்ல நடிகர் ரஜினியா. காரணம் என்னன்னா, அவருடைய முந்தைய படமான ஜெய் பீம்ல அந்த கதைக்கும் நடிப்புக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது கண்டிப்பா இது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கதையா இருக்கும். அதுல ரஜினியோட நடிப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி டேரக்டர் ஆங்கிள் யோசிக்கும் போது ஒரு நல்ல கதை இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். இன்னொரு பக்கம் வசூல் ரீதியா இங்க அடுத்த ஒரு பெரிய பிரச்சனையை நம்ம பேச வேண்டியது இருக்கு. என்னன்னா, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து போன படம் பெருசா போகலை. அதே மாதிரி ரஜினி நடித்த லால் சலாம் படமுமே வந்து பெருசா போகவே இல்லை. அவங்க வந்து ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. அவங்களுக்கு பணம் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா வெற்றிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அத்தியாவசிய தேவையா இருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ஈடு செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு வெற்றியை கொடுத்தாகணும். இப்போ இந்த வெற்றியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க பிரம்மாண்டமா செலவு பண்றது இல்லை. இவங்களை எவ்வளவுதான் செலவு பண்ணாலும் ஒரு வெற்றி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை தான் அவங்க காதுல கேட்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இது 1000 crore box ஆஃபீஸில் நிற்கும், அதை தாண்டி போகும், அதை விட கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்றதை காண்டியும் லைக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி, ஒரு பெரிய ட்ரேட்மார்க்காக அமையும் அப்படின்னா அது இந்த வேட்டையன் படமா இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய ஆழமான நம்பிக்கை.
லால் சலாம் படத்துல இருந்து சில ஃபுட்டேஜஸ்லாம் காணாமல் போச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபுட்டேஜ்லாம் திரும்ப ஏதோ கிடைச்சிருக்கிறதா சொல்றாங்களே, அது என்ன விஷயம்?
அதாவது படம் நான் அப்போ இருக்கும்போது கேள்விப்பட்ட போதே, ப்ரீ ப்ரொடக்ஷன் இருக்கும்போதே படம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சு ஏன் டிலே ஆகி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா, நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா சிஜி ஒர்க் இருக்குது, அது இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் சொன்னாங்க, ஃபுட்டேஜ் வந்து அந்த ஹார்ட் டிஸ்க் வந்து கரப்ட் ஆகிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ ஃபுட்டேஜில் ஹார்ட் டிஸ்க்கு கரப்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அதை வந்து ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னா அது ரொம்ப காஸ்ட் ஆகும். ரெண்டாவது இங்கே இந்தியாவில் அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னும் போது இந்த ரா ஃபுட்டேஜ் எடுக்கலாம் அப்படின்னு யூஎஸில் போய் தான் அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. சில ஃபுட்டேஜஸ் ரெக்கவர் பண்ணலை. பட் ரொம்ப டைம் டிலே ஆனதுனால இருக்கிற ஃபுட்டேஜஸை வச்சு அவங்க எடிட் பண்ணி ஒரு விஷயத்த வெளியில் விட்டுருக்காங்க. படம் பெருசாக போகலை. ஸோ இவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயத்த வந்து இப்போது உள்ளே வந்து திரும்பவும் வந்து பண்ணியிருக்காங்க சௌந்தர்யா. அது எந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம பார்த்து தான் பார்க்கணும். ஸோ இப்போது ஐஸ்வர்யா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணிட்டு திரும்பவும் இது எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் ஒன்று பண்ணி ஓடிடி பிளாட்ஃபார்மில் விடும்போது தேட்டரிக்கலுக்கும் ஓடிடிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து இந்த ஜாக் ஸ்னைடர்ஸோடைய ஜஸ்டிஸ் லீக்னு ஒரு படம், அது வந்து ஒரு 4 மணி நேரம் ஃபுட்டேஜ். அது வந்து அவங்க மார்வல் டிசி காமிக்ஸ் அவங்கள வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா அது 2.25 மணி நேரமாக அந்த படமே ஒன்றும் இல்லாமல் போச்சு. அப்புறம் வந்து ஜஸ்டிஸ் லீக்னு சொல்லிட்டு 4 மணி நேரமாக ஃபுட்டேஜ் வரும்போது அந்த படம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ மேபி அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கும்போது தான் நமக்கே தெரியும். லால் சலாம் ஒருவேளை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எந்த ஆங்கிளில் அதை எடுத்திருந்தாங்க, அது எதனால் வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது. பட் எனக்கு இதில் இன்னுமே ஒரு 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 யோசிக்கவே முடியாத, நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம் சார். ஒரு மிகப்பெரிய பேஸே வந்து அந்த ரஷஸும் அந்த ஃபுட்டேஜும் தான். அந்த ஃபுட்டேஜோட ஹார்ட் டிஸ்க்கு வந்து கரப்ட் ஆயிடுச்சு அப்படின்றாங்கல்ல. ஃபுட்டேஜ் வாங்கின உடனே எடிட்டிங் டேபிளில் இம்மிடியேட்டாக ஒரு காப்பி பண்ணி ஒரு பேக்கப் வச்சுருப்பாங்கல்ல, அந்த பேக்கப்பும் சேர்ந்து கரப்ட் ஆயிடுச்சா என்ன? அது எனக்கு ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. பட் எனிவேஸ் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 100% அந்த ஹார்ட் டிஸ்க் வந்து கரப்ட் ஆயிடுச்சு, எரேஸ் ஆயிடுச்சு, அதனால தான் நிறைய விஷயங்கள் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன இருந்தாலும் இப்போ லால் சலாம் வந்ததுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, இந்த தாமதமாக கிடைக்கின்ற நீதி தண்டனைக்கு சமானங்கிற மாதிரி தான். அப்போ வந்திருந்தா அது வந்து ஒரு பேராது கிடைச்சிருந்திருக்கும். இதுக்கப்புறம் வந்து அது என்ன கிடைச்சாலும் வெற்றியாக பேசத்தான் செய்வாங்களே தவிர அது வெற்றியை கொண்டாடக்கூடிய விஷயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.